உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மேஷம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம்னு போட்டிருக்கு.
ம். ம். ஓகே.
அப்படின்னா இப்போ அதுவே வந்து பதினான்கு ஆதாயம் எட்டு விரயம்னா இவங்களுக்கு வந்து வரவு அதிகமாக இருக்கும், செலவு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு.
கம்மியா இருக்கும். ம். எனக்கு பிறந்த நேரம் சரியாக தெரியல அப்படிங்கிறவங்க பக்ஷி சாஸ்திரம் எப்படி பார்க்கறது?
பக்ஷி சாஸ்திரம் இப்போ வந்து ஒரு பேரோட உச்சரிப்பு எதில் முடியுது?
ம்.
உண்ணாமலை, சரிங்களா?
ஆ.
ஈ உண்ணாமலை வந்து யூல ஆரம்பிக்குது, ஆனால் முடிய முடிவு பார்த்தீங்கன்னா உண்ணாமலை.
ம். ம்.
ஆல முடிகிறதெல்லாம் வள்ளூர், ஈல முடிகிறதெல்லாம் மாந்தை.
ம். அப்ப லக்னம் வந்து சொல்லி கோவில்ல அர்ச்சனை பண்ணலாமா?
நிச்சயமா பண்ணணும். ஒரு மனிதனோட விஷயத்தை வந்து கணிக்கிறது வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் லக்னம் தான்.
பொதுவா சொல்லுவாங்கல்ல, இந்தந்த ராசிகள் வந்து இந்தந்த ராசிகள் கூட சேரக்கூடாது.
ஒரு ஃபேமிலியில் ஒரு திருமண வாழ்க்கை வந்து தடைப்பட்டால் அதுக்கு அடுத்து அடுத்து அந்த வம்சமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க லைஃப்ல வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
இப்ப எக்ஸாம்பிள் செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அதற்கு ப்ராப்பரா திருமணம் நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்ய?
சும்மா பரிகாரம்னாலே பயமாக தான் இருக்கு. ஏன்னா பரிகாரம் பரிகாரம்னு உண்மையான பரிகாரத்தையும் நம்பக்கூடிய மனநிலையில மக்கள் இல்லை.
பரிகாரம் பண்ணா உடனே ரிசல்ட் தெரியுமா, இல்ல கொஞ்சம் டைம் எடுக்குமா?
ஒரு சித்தா மெடிசனே நம்ம எடுத்துக்கிறோம், உடம்புக்கு எடுத்துக்கிறோம், சுவிட்ச் போட்ட மாதிரி ஆகாது. கடவுள்கிட்ட நிபந்தனைகளே கேட்கக்கூடாது. அடுத்த செகண்டே பண்ணுவாரு, அடுத்த வருஷமும் பண்ணுவாரு, எப்ப வேணா நடக்கும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர் ஜே எம் மைதிலி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம். அன்பே சிவம், மனமே குரு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம்.
பஞ்சாங்கத்தை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன விளக்கம் வந்து ஒவ்வொரு இன்டர்வியூலும் தரலான்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. ஆ.
ஸோ பஞ்சாங்கத்தில் இந்த அஞ்சாம் பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டோட பலன் நீங்களே பார்த்துக்கலாம்.
ஓகே.
நான் சொன்னேன் இல்லைங்களா, பஞ்சாங்கத்தை தினமும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன் வந்து நீங்களே பார்த்துக்கலாம்.
ஓகே. ஸோ இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது. ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதாய விரயம்னு முத இருக்கும்.
ம்.
இதில் வந்து இந்த பன்னெண்டு ராசிக்கு உங்கள் ராசிக்கு வந்து ஆதாயம் எவ்வளோ இருக்கும், விரயம் எவ்வளோ இருக்கும், நிச்சயமா இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போ வருஷ வருட வருடம் வந்து ஜோதிட பார்த்து நீங்கள் கேட்கலாம்.
ஓகே. ஸோ வரவு செலவுகள் இந்த வருடம் எப்படி இருக்க போகுது? ம்.
இல்லை ஒரு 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 இது வந்து நீங்களே வந்து பார்த்துக்கலாம்.
ம்.
அப்படின்னா பஞ்சாங்கத்தில் இந்த ஆண்டு முழுவதும், அதாவது ஏப்ரல்லேருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், மேஷம் டு மீனம் வரைக்கும் எப்படி இருக்கும்ன்றது நீங்களே பார்த்துக்கலாம் பஞ்சாங்கத்தை.
ம். ஓகே.
மேஷம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம்னு போட்டிருக்கு.
ம். ம். ஓகே.
அப்படின்னா இப்போ அதுவே வந்து பதினான்கு ஆதாயம் எட்டு விரயம்னா இவங்களுக்கு வந்து வரவு அதிகமாக இருக்கும், செலவு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு.
கம்மியா இருக்கும். ம்.
அதே மாதிரி நீங்கள் எல்லா ராசிக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
இது பஞ்சாங்கத்தில் பார்க்குறது.
ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் இருக்கும், இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கும்.
ம்.
அந்த இருபத்தேழு நட்சத்திரம் முதல் நான்கு மாதம், அடுத்த நான்கு மாதம், அதுக்கு அடுத்த நான்கு மாதம், இந்த பன்னெண்டு மாதத்தை நான்கு நான்கு பிரிச்சிருப்பாங்க.
ஆ. ம்.
ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அஸ்வினி டு ரேவதி, நீங்கள் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் முதல்ல.
ம். ம்.
அப்போ வந்து என்னன்னா இப்போ பாருங்க, பரணி பாருங்க, முதல் நாலு மாதம் பரணி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், ஏழு வந்திருக்கு.
ஓகே. ஆ.
அப்போது அடுத்த நான்கு மாதம் ஒன்று தான் வந்திருக்கு. அப்போ அவங்க அந்த டைம்ல கவனமாக இருக்கணும்.
ம். ஓகே. ஸோ ஏதோ கம்மியா இருந்துச்சுன்னா ரொம்ப குறைவா இருக்கும்.
ஆமாம், ஜீரோ பாருங்க, இப்போல்லாம் நான் ஜீரோ நடு கடைசி கடைசி நாலு மாதம் ஜீரோ அஸ்வினி அப்படி இருக்குன்னா அப்போ அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். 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 ஓகே.
இப்போ வரவு அதிகமாக இருக்குது, அப்போ வரவு அதிகமாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
அதுக்கு அடுத்த நாலு மாதம் நாலு மாதம் இங்கே பிரித்து போட்டிருப்பாங்க.
ஓகே.
நீங்கள் இந்த பஞ்சாங்கத்தை பார்த்தே ஓகே நம்ம வந்து என்ன நட்சத்திரம், நம்ம என்ன ராசி, அதை பார்த்து சரி இந்த ஆண்டு இப்படி இருக்கும்.
ம். ம்.
இப்போ எட்டு ஏழு இந்த மாதிரி ஆதாயம் விரயம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதிகமாக பதினாலு ஆதாயம் இருக்குமோ ஓகே இந்த இந்த ஆண்டு நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
ஆ. ம்.
அப்போ நம்ம அந்த வரவை வந்து எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
ஸோ அதனால தான் பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் நான் ஒவ்வொரு விஷயம் சொல்ல போகிறேன்.
ஓகே.
ஸோ இந்த வாட்டி இந்த விஷயம்
ஓகே சார், கண்டிப்பா ஏற்கனவே வந்து நம்ம இன்டர்வியூல பஞ்சாங்கம் வந்து ஒவ்வொருட வீட்லயும் வந்து ஆஹ் இருந்து அதோட வழிபாடு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி குறிப்பா வந்து பஞ்சாங்கம் அப்படின்னா ஆஹ் அந்த காலத்துல வச்சிருப்பாங்க. ஸோ அந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை வந்து இப்போ நடைமுறை வாழ்க்கைக்கு நம்ம எப்படி பார்க்கறது? இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றோம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்றோம் அப்படின்னா நேரா நம்ம வந்து ஒரு ஜோதிடரை தான் பார்ப்போம். ஸோ ஜோதிடரை பார்த்து ஆஹ் அவர் என்ன சொல்றாரு, நான் இப்போ வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண போறேன், இந்த வருஷம் நான் தொழில் ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத தான் கேட்பாங்க. ஆனா அதை நம்ம பஞ்சாங்கத்துல நம்மளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்போ அது வந்து ரொம்ப எளிமையா இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஆஹ் எனக்கு பிறந்த நேரம் சரியாக தெரியல அப்படிங்கிறவங்க பக்ஷி சாஸ்திரம் எப்படி பார்க்கறது?
பக்ஷி சாஸ்திரம் திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு பேஜ் நம்பர் எண்பத்தெட்டு, அதை பார்த்துக்கோங்க.
ம்.
அதாவது அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஓ ஓ அப்படின்னு இந்த அஞ்சு பக்ஷிகளை பிரிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
இப்போ வந்து ஒரு பேரோட உச்சரிப்பு எதில் முடியுது, உண்ணாமலை, சரிங்களா?
ம். ஆ.
ஈ உண்ணாமலை வந்து யூல ஆரம்பிக்குது, ஆனால் முடிய முடிவு பார்த்தீங்கன்னா உண்ணாமலை ஈ வருது இல்லையா?
ம். ம். இ லெவல். ஓகே. ம்.
மைதிலி ஈ வருது, பிரியதர்ஷினி ஈல முடியுது.
ம்.
ஆல முடிகிறதெல்லாம் வள்ளூர், ஈல முடிகிறதெல்லாம் மாந்தை.
ம். ஓகே.
அந்த மாதிரி ஒவ்வொரு பக்ஷியும் உங்களோட பேர் எழுத்து, உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் தெரிய தெரியல, இப்போ இந்த பேர் நம்மளை கூப்பிடுறாங்க இல்லையா, ஆனந்த் ஈ அந்த மாதிரி ஆ எதில் வந்து வருது, ஈ எதில் வருதுன்னு நீங்கள் உங்கள் பேரோட ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ஓகே. ம். ஓகே. ம்.
அதை எடுத்துட்டு எந்த வ எந்த பக்ஷி நம்ம வள்ளூரா ஆந்தையா காகமா அப்படி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பக்ஷி வந்து இப்போ என்ன பண்ணுது, நீங்கள் இப்போ ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இந்த பக்ஷியை வந்து அந் நீங்கள் உங்கள் பேரோட பக்ஷி எதுவோ அதை வந்து நீங்கள் இப்போ அந்த டைமில் இந்த டைமில் என்ன பண்ணுது அந்த பக்ஷின்னு பார்த்து நீங்கள் அதை உபயோகிக்கலாம்.
ம். ஓகே. ம். ஓகே.
ஸோ இந்த பேர் பக்ஷி பேர் ச இப்போ டேட் ஆஃப் பர்த் இல்லாதவங்களுக்கு இந்த அ ஆ இ பார்த்து அந்த பக்ஷியை தேர்ந்தெடுத்து அது என்னென்ன பண்ணுதுன்னு நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ம்.
போன வாட்டி போட்டதுக்கே எனக்கு பக்ஷி சாஸ்திரத்துக்கு வந்து நிறைய கால்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, நான் என்ன பக்ஷி எனக்கு எப்படி பார்க்கறதுன்னு தெரியலன்னு.
ஓகே.
ஸோ இதை பற்றியும் நம்ம வந்து எல்லா இன்டர்வியூலையும் நிச்சயமாக சொல்லலாம்.
பொதுவா இந்த ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நேரா ஜாதகத்தை தூக்கிட்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட பார்ப்போம். ஸோ பார்த்து அவர் என்ன சொல்றாரோ அதுபடி தான் நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்தந்த விஷயம் இந்தந்த கட்டத்துல இவ இந்தந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், நமக்கு நல்லது செய்யுமா இல்லை கெட்டது செய்யுமா அப்படிங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ எளிமையா நான் வந்து ஒரு ஏதோ ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், இந்த டைம் இந்த ஒரு நேரம் நான் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத நான் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ நம்மளே நம்ம எளிமையா ஜாதகம் பார்த்துக்கிறது எப்படி மேம்?
நிச்சயமாக சொல்கிறேன் பிரியா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆப் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? நியூமராலஜி எல்லாத்துக்குமே ஆப் இருக்குது.
ம்.
எஸ்பெஷலி வந்து இந்த ஜாதகம் வேதிக் அஸ்ட்ராலஜிக்கு வந்து ஆப் இருக்குது. நீங்கள் அதில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டுக்கோங்க.
ம்.
இப்போ அடுத்த வீடியோ நான் வந்து அதை பற்றி எலாபரேட்டாக போட போகிறேன், எப்படி பார்க்கணுங்கிறத போட போகிறேன்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு சின்ன கிளான்ஸ் சொல்கிறேன் நான்.
ம்.
என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு உங்களை லக்னம் அது என்னன்னு பார்த்துக்கோங்க.
ம்.
சந்திரன் அவர் வந்து எந்த வீட்டில் இருக்கார், இப்போ ஒரு தனுஷ் வீட்டில் இருக்காரா, ரிஷப வீட்டில் இருக்காரா, எந்த வீட்டில் இருக்காரோ அதுதான் அந்த வீட்டோட கிரகம் தான்.
ம்.
அது ஒரு இது எடுத்துக்கோங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா லக்ன புள்ளி லக்னம், சரிங்களா?
ம். ம்.
லக்னம் எது, ராசி எது, நட்சத்திரம் எது, லக்ன புள்ளி எது, இதை பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்.
ஓகே.
அப்புறம் அஷ்டவர்க்கம்னு ஒரு அஷ்டவர்க்க பரல்கள்னு ஒன்று இருக்குது.
ம்.
ராசி கட்டம் அதுலேயே போட்டிருக்கோம். நீங்கள் எந்த ஆப்பில் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா அதுலேயே போட்டிருக்கோம். ராசி கட்டம், அம்சம், நவாம்சம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அண்ட் வந்து அஷ்டவர்க்கம். இந்த மூணு கட்டத்தை நீங்களே எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்துட்டு அந்த அஷ்டவர்க்கத்தில் பரல்கள் கம்மியாக இருந்ததுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி நாலுக்கு கீழே போயிட்டாலே அந்த வீட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா?
ம். ம். ஓகே.
அப்போ இருபத்தி நாலுக்கு கீழே போகுது, இருபது வருது, பதினெட்டு வருதுன்னா நிச்சயமாக அதில் வந்து பாதிப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போது கண்டிப்பாக நீங்கள் அஸ்ட்ராலஜரை தொடர்பு கொள்ளலாம்.
ம்.
ஸோ இது பேசிக்காக. அப்புறம் திதி, நாம யோகம், கரணம், இந்த மூணுமே வந்து ஒரு ஜாதகத்தோட நான் நான் பார்த்த நிறைய ஜாதகத்தில் இந்த ரிசல்ட், அவங்களோட வாழ்க்கையோட ரிசல்ட் எதில் இருக்குன்னா இந்த நாம யோகம், திதி, கரணத்திலேயே இருக்குது.
ம்.
ஸோ இதில் இதுலேயுமே வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
நான் அடுத்த வீடியோவில் அதுதான் அதை பற்றி ஃபுல்லாக தெளிவாக போட போகிறேன். ஸோ எல்லாருமே வந்து ஜாதகம் வந்து எதுக்கு பார்க்கணுன்னா டே டு டே லைஃப்பில் வந்து மாற்றிக்க நிறைய மாற்றிக்க முடியும். ஒரு பிஸ்னஸ் சரியாக வரலையா, அது ஏன் சரியாக வரலன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இந்த பஞ்சாங்கம் அந்த மாதிரி தான் நான் அதை எப்படி பயன்படுத்துறது ஒன் பை ஒன்னாக நான் வந்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. வீட்டில் வந்து பஞ்சாங்கத்தை நான் சொன்ன மாதிரி தான் பஞ்சாங்கத்தை தொடும் போதே நம்ம ஜாதகத்தில் என்ன தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும்.
ஓகே. ஓகே.
ஸோ பஞ்சாங்கத்தை தொட்டு எல்லார் வீட்லேயும் பஞ்சாங்கத்தை தொட்டு பழகுங்க. அதே மாதிரி ஜாதகம் வந்து பொ பொதுவாகவே ஒரு ஆப்பில் போட்டு நீங்கள் எப்படி ஈஸியாக பார்த்துக்க முடியும்.
ம்.
இன்கேஸ் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கா, நிச்சயமாக அவங்களுக்கு இப்போ பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு வருமா வராதான்னு தெரியாது. அஸ்ட்ராலஜிஸ்ட்டை பார்க்கணும் அப்படிங்கிறத எலாபரேட்டாக தெளிவாக சொல்கிறேன்.
ஓகே.
இப்போதைக்கு கரணம், திதி, நாமயோகம் இந்த மூணும் ரிசல்ட்டை நம்மளுக்கு தரும்.
ம்.
இதை பாருங்கள். இதில் தப்பான கரணமோ நாமயோகமோ இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அஸ்ட்ராலஜியை
ம். கண்டிப்பா. ஸோ ரொம்ப சிம்பிளா எளிமையா இதற்கான பதில் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை பத்தி முழு விவரமா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பா அதை பத்தின ஒரு முழு வீடியோ நாங்க நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்றோம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கோவில்களில் போய் நம்மளுடைய அர்ச்சனை, நம்ம பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க, இல்லை நம்மளுடைய சொந்தக்காரவங்க பேருக்கு அப்படி வந்து அர்ச்சனை பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கறது உங்களோட ராசி நட்சத்திரம் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ கேட்டுட்டு நம்மளுடைய ராசி நட்சத்திரம். ஆனா இப்போ ஜோதிடம் வந்து முழுசா பார்க்கும்போது ஜோதிடம் வந்து லக்னம் தான் ரொம்ப முக்கியம், ராசிங்கிறது முக்கியம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. லக்னம் வந்து உயிர், ராசி வந்து உடல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்போ கோவில்ல போய் இல்லை ஒரு விஷயத்துக்காக நம்ம இப்போ பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னாலே நம்ம ராசி நட்சத்திரம் வச்சு தான் பொருத்தம் பார்க்குறோம். அப்ப லக்னம் வந்து சொல்லி கோவில்ல அர்ச்சனை பண்ணலாமா?
நிச்சயமாக பண்ணணும். லக்னம் தான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு மனிதனோட விஷயத்தை வந்து கணிக்கிறது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லக்னம் தான். ராசி வந்து இப்போ அது வந்து எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, டெய்லி அந்த ராசிக்கான பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஸோ அதனால் அது வந்து ஒரு ஃபேஷனாக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
பட் வந்து லக்னத்தை சொல்லி தான் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும்.
ம்.
லக்னத்தோட லக்ன புள்ளி தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லாருமே எல்லா நேயர்களும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா லக்னம், லக்ன புள்ளி, நட்சத்திரம்,
ஓகே.
ராசி, இந்த நாளும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
நட்சத்திரம் வந்து நீங்கள் சொல்லி நட்சத்திரம் என்னன்னைக்கு அந்தந்த நாள் வந்து நட்சத்திரம் ஜென்ம தாரைன்னு சொல்லுவோம். அதை பற்றியும் நம்ம சொல்ல போகிறோம். ஜென்ம தாரைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த தாரைக்கு என்னென்ன ப்ளஸ்ஸாக நம்ம பண்ணிக்கலாம், தாராபலம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்தந்த நட்சத்திரம் அன்னைக்கு உங்களுக்கு வந்து நிறைய விஷயத்த நீங்கள் வந்து சாதிச்சுக்கலாம்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜென்ம தாரை எப்போ ஒரு முக்கியமான விஷயம்லாம் சரிமா அது ஏதோ ஒரு தடங்கள் வரும்னு அர்த்தம். அதாவது மூணாவது, அதே மாதிரி மூணாவது தாரை, மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்லாம் வரும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகணும் நம்மளுக்கு அப்படின்னா சாதக தாரைன்னு இருக்குது.
ம்.
அந்த தாரைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதுதான் தாராபலம்.
ம்.
ஸோ ஒரு மனுஷன் வந்து இப்போ கோயிலுக்கு போகணுன்னா நிச்சயமாக லக்னமும் சொல்லி அக்ஷ அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆனா கோவில்கள்லயே வந்து ராசி தானே மேம் கேக்குறாங்க, ராசி நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னு.
அது அதை அப்படியே சொல்லி சொல்லி பழகிடுச்சு அது.
ஓகே.
பட் ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிற நீங்கள் வந்து கோயிலில் போய் சொல்லும் போது இந்த சொல்லியும் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம்.
ம்.
ஆனால் கம்பல்சரியாக எல்லாரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னா தெரியணும், நீங்கள் என்ன லக்னம்னா உங்கள் லக்னம் புள்ளி எங்கே இருக்குதுன்னா தெரியணும்.
ம். ம். ஓகே.
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லக்னம் சொன்னேன் நான். ஆனால் லக்ன புள்ளி அதை விட முக்கியம்.
ஓகே.
ஸோ இந்த நாலு இது சேர்ந்தது தான் நீங்கள்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களோட லக்னம், லக்ன புள்ளி, உங்களோட நட்சத்திரம், உங்களோட சந்திரன் அமர்ந்த வீடு, இது நாலு கம்பல்சரியாக ஒரு எல்லா மனிதர்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஓ.
தெரிஞ்சதுங்கன்னா நீங்கள் அந்த தாராபலம் பார்த்து உங்களோட லை லைஃப்பில் வந்து இப்போ ஒரு திருமணத்துக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க வராங்க, பொண்ணு பார்க்க வராங்க, எல்லா விஷயத்துக்கும் வந்து இதை வந்து பேஸாக நீங்கள் வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே. Okay ma'am. இப்போ ஒரு திருமணத்திற்கு வந்து பொருத்தம் பார்க்குறாங்க அப்படின்னா, பொதுவாக அந்த அரேஞ்ச் மேரேஜில் தான் வந்து இப்போ ஜாதக பொருத்தம் பார்ப்பாங்க. லவ் மேரேஜுக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற போது பொதுவாக சொல்லுவாங்கல்ல, இந்தந்த ராசிகள் வந்து இந்தந்த ராசிகள் கூட சேரக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தாலே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இந்தந்த ராசிகள் இந்தந்த ராசிகள் கூட சேரக்கூடாது அப்படிங்கிறது?
நி நிச்சயமா அந்த காலத்தில் வந்து இதுக்கும் அதிகமாக இப்போ வந்து ஒரு பன்னெண்டு பொருத்தம் பார்க்குறாங்க, பத்து பொருத்தம் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம முன்பிறவியில் எதனால் அதை பார்த்தாங்கன்னா, ஒரு திருமணம் வந்து தடைப்பட்டால், ஒரு ஃபேமிலியில் ஒரு திருமண வாழ்க்கை வந்து தடைப்பட்டால் அதுக்கு அடுத்து அடுத்து அந்த வம்சமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அவங்க லைஃப்பில் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதனால தான் திருமணம் வந்து ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எதனாலனா இதனால தான் வந்து ஜாதகம்லாம் பார்த்து பண்ணாங்க. அவங்க லவ் மேரேஜ் பண்ணாலுமே சிலது வந்து செட் ஆகும், சிலது செட் ஆகாது.
ம்.
எதனாலனா அவங்க நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
இவங்க லைஃப் வந்து இப்படிதான், அவங்களுக்கு வந்து கலஸ்தர தோஷம் இருக்கும்.
ம்.
அதனால தான் அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணி சிலது வந்து எதர்ச்சியாக வந்து என்னென்னவோ மாப்பிள்ளை பார்த்து எல்லாமே ஜாதகம்லாம் பார்த்து வைப்பாங்க, அது ஃபெயிலியர் ஆகும்.
ம்.
கலஸ்தர தோஷம் ஹெவியாக இருந்ததுன்னா சில டைம் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாம் நல்ல ஜோதிடர் பார்த்தாலுமே இந்த மாதிரி மிஸ் ஆகுறதும் உண்டு.
ஓகே.
லவ் மேரேஜ் பண்ணிட்டு ரொம்ப சக்ஸஸ் ஆகி வாழ்கிறவங்களும் உண்டு. இதெல்லாம் தாராபலம் செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே நம்ம வந்து பார்க்க வேண்டாம்.
ம்.
நீங்கள் நான் ஒரு திருமணம் பார்க்கணும்னா கம்பல்சரியாக ஜாதகம் பார்த்து அதில் எதனா நிவர்த்தி இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக பண்ணி அந்த திருமண வாழ்க்கையை கண்டினியூ பண்ணலாம். இப்போ லவ் மேரேஜ் பண்ணுறாங்க, அவங்க வாழ்க்கை பிரேக்கப் ஆகுது, இல்லை சண்டையாகவே இருக்குது, பிரிய மாட்டேங்கிறாங்க, ஆனால் சண்டையாகவே இருக்கும்.
ஓகே.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தை ப்ராப்பராக பார்த்து அவங்களுக்கு அந்த தாராபலம் நட்சத்திர பரிகாரம்னு இருக்குது, அதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்களுக்குள்ள இந்த இருக்கிற சண்டையெல்லாம் நிவர்த்தி ஆகும்.
ம். Okay ma'am. So இப்போ ஜாதகம் நம்ம பார்க்குறோம். இந்த திருமணத்திற்கு வந்து இப்போ அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, சரி எப்படியோ ஒரு ஜாதகம் அமைப்பு நல்லா இருந்தால் திருமணம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ஆனால் இதில் வந்து ஜாதகத்தில் தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து திருமண தடை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷமோ இல்லை நாகதோஷமோ அப்படின்னா அதற்கு முன்னாடி அதற்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அதற்கு ப்ராப்பராக திருமணம் நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்?
சும்மா பரிகாரம்னாலே பயமாக தான் இருக்குது.
ம்.
ஏன்னா பரிகாரம் பரிகாரம்னு உண்மையான பரிகாரத்தையும் நம்ப நம்பக்கூடிய மனநிலையில மக்கள் இல்லை.
ம்.
எதனாலனா வந்து எதை தின்னா பித்தம் தெளியும்னு அலையிறாங்க.
ம்.
பாவம், நிஜமாவே பாவம். என்ன எதனா பண்ணா நம்மளுக்கு வந்து சரியாகாதா, இதை பண்றாங்க, இதை இதை சொல்றாங்க, இதை பண்ணா சரியாகாதா, இப்படி சொல்றாங்க, இப்படி பண்ணா சரியாகாது.
ம்.
பாவம் மக்கள் உண்மையாவே எதை தின்னா பித்தம் தெளியணும்னு அலையிறாங்க. எல்லாமே வந்து நம்ம ஜாதகத்துல இருக்கிற எல்லா விஷயமும் நைன்டி நைன் பர்சன்ட், ஒரு பர்சன்ட்டை தவிர நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம ஜாதகத்தை பார்த்து சரி பண்ணிக்க முடியும்.
ஓகே.
அதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் ஜோதிடம்.
ம்.
ஒருவரை வாழ வைக்க தான் ஜோதிடம் கண்டுபிடிக்கப்பட்டது. நம்ம முன்னோர்கள்லாம் பெரிய இழப்புகளை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஜோதிடம், ஜாதகம் இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ எப்படி இருக்கோம்னா, ஜோதிடத்தை நம்பலாமா வேணாமான்ற ஒரு மனநிலையில இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
பாதி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இது அந்த கமெண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெறுப்பு தான் வருது. அது எதனாலனா வந்து தேவையில்லாத பரிகாரங்கள்.
ம்.
ஸோ ஜாதகத்தை பார்த்து தேவையான பரிகாரங்கள் செய்யும் போது நிச்சயமா எவ்வளோ பெரிய கலஸ்திர தோஷமா இருந்தாலும், குழந்தை இல்லாமல் எத்தனையோ தம்பதிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் சரி, இது எல்லாமே சரி பண்ணிக்க முடிய ஒரே விஷயம்.
ஓகே.
இப்போ ஒருத்தருக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் ஒரு உடம்புக்கு நோய் வருது, அந்த பேர்லாம் கூட நெகட்டிவ் வேர்ட்ஸ் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க யாரும்.
ம்.
ஸோ அந்த எதனா உடம்பு சரியில்லாமல் வருது அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து சரி பண்ணிக்க முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணிக்க முடியும்.
ஓகே. ஆ.
அட்லீஸ்ட் அந்த ஃப்ளோ, இப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது, நம்ம போகிறோம், டக்குன்னு போயிட்டா எப்படி ஒரு மேபி கீழே கூட விழுந்து வரலாம்.
ம்.
ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம பொறுமையாக ஏறி இறங்கணும்னா எப்படி லைஃப்பை வந்து க்ராஸ் பண்ணலாமோ அதுதான் ஜோதிடம்.
ம். ஓகே.
என்ன தோஷம் இருந்தாலும் சரி நம்ம நிவர்த்தி பண்ணும் போது, நான் சொல்லியிருக்கேன் சரணாகதி தான் ஒரே ஆப்ஷன் சொல்லியிருக்கேன்.
ம்.
சரணாகதி கடவுளை அடையும் போது அவர் நிச்சயமாக மிராக்கல்ஸை வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுப்பாரு.
ம்.
நான் கும்பிடுற பிரத்திங்கிற அம்மன் அதில் மிக சிறப்பானவங்க, பெரிய மிராக்கல்ஸ்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க.
ம்.
ஸோ நிச்சயமாக நீங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கிற தோஷங்கள், கர்ம வினைகள் என்னவா இருந்தாலும் விளக்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து இந்த பரிகாரங்களில் தான் இருக்குது. அந்த பரிகாரங்கள் எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க, எந்த மாதிரியான பரிகாரங்களை எடுக்கிறீங்கன்றது தான் சூட்சமம்.
ஓகே.
இதுவுமே வந்து யார் பார்க்குறாங்களோ அவங்களோட கர்மாக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க போய் மாட்டுவாங்க.
ஓகே.
நல்லா இருந்ததுன்னா அவங்க கரெக்டான இதை போய் பார்த்து சரி பண்ணிடுவாங்க.
ம்.
நம்ம பாரம்பரிய முறையே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, அதில் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ அதை நீங்கள் பண்ணீங்கனாலே போதும்.
ஓகே. ஓகே. பரிகாரம் பண்ணா உடனே ரிசல்ட் தெரியுமா? இல்ல கொஞ்சம் டைம் எடுக்குமா?
ஒரு சித்தா மெடிசனே நம்ம எடுத்துக்கிறோம், உடம்புக்கு எடுத்துக்கிறோம், அது சுவிட்ச் போட்ட மாதிரி ஆகாது.
ம்.
நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் போன இன்டர்வியூலே, கடவுள்கிட்ட நிபந்தனைகளே கேட்கக்கூடாது.
ம். ம்.
நம்ம பண்ண கர்மாக்கு நம்ம வந்து அதுக்கு பண்ணுறோம், அது கொடுக்கறத வந்து கடவுள் கையில் கொடுத்துடணும். அவர் அடுத்த செகண்டே பண்ணுவார், அடுத்த வருஷமும் பண்ணுவார், எப்போ வேணால் நடக்கும்.
ம்.
கடவுள்கிட்ட நான் இப்போ பண்ணுறேன், நீ எனக்கு இப்போ பண்ணுறியா கேட்கவே கூடாது. என்ன தீதும் நன்றும் பிறர் தரவார.
ம்.
என்னென்ன நீங்கள் இன்னைக்கு அனுபவிக்கிறீங்களோ, இப்போ கலஸ்தர தோஷம் இருக்கா, போன பிறவில நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் கலஸ்தரம் வந்து இந்த மாதிரி கெட்டு போயிருக்கு.
ம்.
அம்மா அப்பா இல்லையா, அம்மா அப்பா வந்து இல்லாமல் அம்மா அப்பாவால் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்களா, அம்மா அப்பானா ரொம்ப அன்பானவங்க, அந்த மாதிரி சிலர் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாலே கஷ்டப்படுவாங்க.
ம். ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் போன பிறவியில் உங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப துரோகம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் லைஃப் பார்ட்னரை துரோகம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸை துரோகம் பண்ணியிருக்கீங்க, இதனால தான் ஃபினான்ஷியலி மற்றவங்களை ஏமாற்றிருக்கீங்க, அதனால ஃபினான்ஷியலி நீங்கள் இப்போ டவுனாக இருக்கீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் மற்றவங்களோட உழைப்பை திரு தின்னு இருக்கீங்க.
ம். ம்.
ஸோ இந்த பிறவியில் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
ஓகே.
ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரிசல்ட்டே இல்லாமல் இருக்கும்.
ம். ஓகே.
இது எல்லாமே தீரும் நன்றும் பிறதர வரா, நீங்கள் பண்ணது மட்டும்தான். ஸோ அதனால் அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு கடவுளுக்கு நம்ம இதில் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இந்த பாவ விமோச்சனம் மாதிரி தான் இந்த ஜோதிடம் பார்க்கறது.
ம்.
அதை பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். சரி பண்ணும் போது நிச்சயமாக எப்போ முடியும், எப்போ கிடைக்கும், இந்த கேள்விக்கே இடம் இல்லை.
ஓகே.
நான் வந்து சொல்லலாம், சும்மா நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க, இது உடனே நாற்பத்தெட்டு நாளில் ஒன் ஒரு வருஷத்தில் அப்படி வந்து சொன்னாலும் அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டைமிங் பீரியட் தான். நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோமே, கேள்வியே இருக்கக்கூடாதே.
ஓகே. ம். Okay ma'am. So இன்னொரு லாஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ன வரைக்குமே எல்லா ஜோதிடர்களும் பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம் நான் கேட்டதுல இருந்து, கர்ம வினைப்படி தான் இந்த பிறப்பை எடுத்து நம்ம இந்த பிறப்புல கஷ்டங்கள் படுறோம். ஸோ அதற்கேற்ற மாதிரி நல்லதும் கெட்டதும் நம்ம கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குது. ஆனால் ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்த்து ஜாதகத்துல சில பரிகாரங்கள் செஞ்சு அதை மாற்ற முடியும் அப்படின்னா, அப்ப கர்ம வினையை மீறி தானே ஒரு விஷயம் நடக்கிறதா அர்த்தமா?
இப்போ பத்து கோடி பேர் இருக்காங்க, பத்து கோடி பேருக்கும் இந்த ஆப்ஷன் கிடைக்கிறது இல்லைல்ல, ஏதோ ஒரு பத்து பேருக்கு தானே கிடைக்குது.
ம். ஓகே.
அப்போ அவங்க தான் வந்து கொஞ்சமாச்சும் கர்மா கம்மியாக இருக்குது, ஓகே நீங்கள் வந்து இதை வந்து பார்த்து சரி பண்ணிக்கோங்க.
ம். ம்.
அந்த பத்து பேர்லேயும் எட்டு பேருக்கு ஒம்பது பேருக்கு எப்படின்னா தேவையில்லாத பரிகாரங்களும் தேவையில்லாத இடத்துல போகிற வாய்ப்பு தான் கிடைக்கும்.
ம். ஓகே.
தெரிஞ்சுக்கிட்டீங்க, பட் கர்மா பண்ணுறது இந்த மாதிரி. அதில் ஒரு பர்சன் தான் அவங்க வந்து ப்ராப்பராக பார்த்து ப்ராப்பராக அந்த பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணி அதுக்கான பலன்.
ம். ம்.
இல்லைன்னா இவ்வளோ கோயிலில் என்ன மூட நம்பிக்கை என்ன வேணால் சொல்லுங்க பிரியா, புரியுதுங்களா? இத்தனை கோயிலில் இவ்வளோ கூட்டம் எப்படி வரும்? ஒரு ஒரு விஷயம் நடக்காமல் எப்படி போக முடியும்?
கண்டிப்பா.
ஸோ நிச்சயமாக இருக்குது. அது வந்து உணருதல், அன்பு, காதல், பாசம், இதெல்லாம் உணருதல்.
ம்.
அந்த மாதிரி இந்த கடவுளோட பக்தி அது வந்து ஒரு உணருதல். அது உணர்ந்தவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் கடவுள் இருக்காரா இல்லையா, பரிகாரங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது.
ஓகே.
ஸோ கரெக்டான வேலை நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணும் போது, இத்தனை பேர் இத்தனை கோடி பேர் இருக்கும் போது இத்தனை கம்மியாக தான் அவங்களுக்கு தான் கிடைக்கிது இந்த வாய்ப்பு.
ம். ம்.
அந்த வாய்ப்பையும் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அப்படி குறை சொல்லாமல் உண்மையாக நம்பி நீங்கள் நடக்கும் போது யாரையும் எந்த ஜோதிடரையும் யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் கடவுளை நம்புங்க.
ம்.
கடவுளை நம்பி ஒரு விஷயம் பண்ணும்போது நிச்சயமாக அவர் கை கொடுப்பார்.
இந்த ஒரு நேர்காணல் வந்து ரொம்ப பயனுள்ள தகவல்கள் நிறைய கொடுத்திருந்தீங்க. ஜோதிடத்தின் மேல வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இல்ல அப்படிங்கிறத தாண்டி அதுல இருந்து நாங்க என்ன விஷயம், நாங்க ஒரு தனி மனிதரா ஒருத்தர் என்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் எங்களுக்காக சொல்ல போறீங்க. ஸோ அந்த ஒரு நேர்காணலுக்காக நான் மிகவும் ஆர்வமா இருக்கேன். நானும் நேரமா எங்களுக்காக மாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.